Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத வெளி சொல்கிறதுக்கு பல ஊடகங்கள் பயப்படுறதுக்கு மத்தியில் நியூஸ் தமிழ் அப்படிங்கிற ஒரு ஊடகம் மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற அத்தனை அக்கிரமங்களையும் அந்த மக்களோட வாயிலாகவே கேட்டு மக்களுக்கு வந்து அம்பலப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த நிகழ்வு தெரிந்ததால் அங்கே இருக்கக்கூடிய அந்த திமுக நபர்கள்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா போட்டு அவரை அடித்து அந்த இடத்துல இருந்து துரத்திருக்காங்க. கேமராமேனையும் போட்டு அடிச்சிருக்காங்க. அந்த காணொலி தான் தற்போது வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் இதற்கு ஒரு மோசமான நிகழ்வு இப்படி சனநாயக ரீதியாக நடக்கிற ஒரு தேர்தல்னு சொல்லி ஏமாற்றி தேர்தல் ஆணையமும் ஊர் மக்களை ஏமாற்றி பல கோடிக்கணக்கில் அதுக்குன்னு காசை ஒதுக்கியும் கூட இப்படி செய்கிற இந்த அராஜக போக்கை கண்டிக்கிறதுக்கு வக்கில்லாமல் அங்கே இருக்கிறவங்கள பற்றி எதுவும் பேசாமல் இருக்கும்போது முதல் நபராக வந்து அண்ணன் seeman களத்தில் இறங்கி அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பணம் கொடுத்து மக்களை அழைத்து சென்று ஒவ்வொரு நாளும் காலை முதல் இரவு வரை மண்டபங்களில் அடைத்து வைத்திருக்கும் கொடுமைகளை நேரடி கள ஆய்வு மூலம் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்திய நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியின் செய்தியாளர் ராஜேஷ் மற்றும் ஒளிப்பதிவாளரை தாக்கியுள்ள திமுகவினரின் கொலைவெறி செயல் வன்மையான கண்டனத்திற்குரியது. ஆடு மாடுகளைப் போல மக்களை அடைத்து வைத்து அவர்களுக்கு பணம் கொடுத்து வாக்குகளை பறித்து மக்களாட்சி முறையை குழி தோண்டி புதைக்கும் ஆளும் திமுகவினரின் அதிகார அத்துமீறல்களை வேடிக்கை மட்டுமே பார்க்கும் தேர்தல் ஆணையத்தின் அலட்சிய போக்குதான் தற்போது உண்மைகளை வெளிக்கொணரும் ஊடகவியலாளர்கள் மீதும் தாக்குதல் தொடுக்கும் அளவிற்கு நிலைமை மிக மோசமாகியுள்ளது. திமுக குண்டர்கள் ஊடகவியலாளர்களை மிரட்டி தாக்கினார்கள் என்றால் அப்பாவி பொதுமக்களை என்ன பாடுபடுத்துவார்கள் என்பதை தேர்தல் ஆணையம் இனியாவது சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆளும் திமுகவினரின் இத்தகைய சனநாயக விரோத செயல்பாடுகளை தேர்தல் ஆணையம் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியின் ஊடகவியலாளரை தாக்கிய திமுகவினரின் மீது வழக்கு பதிவு செய்து விரைந்து கைது செய்ய வேண்டும் எனவும் நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன்ட்டு அண்ணன் seeman அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் போக இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி நிறைய ஃப்ராடு பித்தலாட்டங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து கொண்டு போய் சொல்லி நீதிமன்றத்தில் நிற்க வச்சாலும் அங்கே தலைமை தேர்தல் அதிகாரின்னு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, சத்யபிரதா. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாக்காளர்களுக்கு பணம் வழங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோலாம் வந்து நீங்கள் சும்மா சமூக வலைதளம் மூலம் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு ஆதாரம் மாதிரி எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது கூட ஆதாரம் இல்லைன்னா வேறு எதை தான் ஆதாரம்னு சொல்லி நம்புவாங்கங்கிறது நமக்கு புரியல. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்தை ஃப்ரேம் பண்ணி கொடுத்தா பரவாயில்ல, உண்மையாக அதை வாங்கிய மக்களே அதை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாங்கியவர்கள் சொல்கிறது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல கொடுக்குற நபர் யாருன்னு முத கொண்டு பேர் சொல்கிறாங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அவங்கள விசாரணை செய்து தெரிவிக்கலாம். ஆனால் விசாரணைங்கிற பக்கத்தை கூட போகாமல் எந்த வகையிலும் இந்த உண்மை வெளியவே தெரியக்கூடாதுங்கிற மாதிரியான எல்லா விடயங்களையும் வந்து நீங்கள் முன்னகர்த்தி போகும்போது எவ்வளவு நாள் தான் இந்த எல்லா விஷயத்தையும் மூடி மறைப்பீங்க? ஒரு நாள் மக்களுக்கு சரியான தெளிவு வரும்போது நிச்சயம் அவர்களுக்கான தலைவர் யாருங்கிறத அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ தமிழ் தேசியம் மட்டும் வெல்லும், திராவிடம் எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியாமல் எல்லா பக்கமும் ஓடும்னு மட்டும் பாருங்கள்.